வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ottanchathirammarket காய்கறி விலை நிலவரம் பார்க்குறேங்க. இது பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அப்டேட்டுங்க. ஆக்சுவலாக நேற்று நைட் ottanchathirammarket பார்த்தீங்கன்னா இரவு முடியறக்கு பதினோரு மணி ஆகிறதுனால நம்ம அப்டேட் வந்து காலையில் தான் போட முடியுங்க. அதுபோக திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி பதிவும் கொடுத்துருக்குறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக சாகோ, காஞ்சனா, பந்தல் தக்காளி எல்லாமே நூற்றி இருபது முப்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மற்ற தக்காளி எல்லாமே நூறுரூவாய்க்கு வந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாய்ங்க சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பதினாறு ரூபாயிலிருந்து மேலே விற்பனையாகுதுங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி அவரைக்காய் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி அவரைக்காய் முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ நாலு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக இருந்த மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஒரு பொசிஷன் ஸ்லோவாக லைட்டாக ஸ்லோவாக இருக்குதுங்க. நம்ம முப்பத்தி எட்டு நாற்பது ரூபா வரைக்கும் போச்சுங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில். இப்போ முப்பத்தி அஞ்சு ரூபா பெஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் வாங்குறாங்க. முப்பத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சு டு முப்பது ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ முப்பது ரூபா அதிகபட்ச விலை முப்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும், பவானி பத்து டு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க, இது பயிரும்பாங்க. பயிர் வந்து ரொம்ப ரொம்ப ரேட் வந்து இறங்கிடுச்சுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்தது முருங்கைக்காய்ங்க, கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ பதினெட்டு ரூபாய்க்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரை பார்த்தீங்கன்னா நார்மல் சுரை மூணு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை நாலு ரூபாய்க்கும், பந்தல் சுரை அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டைங்காய்ங்க. வெண்டைங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நேற்று பதினெட்டு ரூபா வரைக்கும் வெண்டைங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சித்திரக்கணிக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் ரேட் ஏறி இருந்ததுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா சித்திரக்கணி முடிஞ்சு ரேட் வந்து மறுபடியும் கொஞ்சம் ஸ்லோவாகிருச்சுங்க. தெளிவான காய் பதினெட்டுக்கும் செகண்ட் குவாலிட்டியில் பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையாக வந்து கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் அறுபது டு எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய்ங்க. குட்டை ரெண்டு ரகம் வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபாய்க்கும், நீல பந்தல்காய் பார்த்தீங்கன்னா பதினேழு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. அவர் கொத்தாவரங்காய்ங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரை பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் அஞ்சு ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டியில் மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ ஆறு ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி பூசணிக்காயில் நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
நன்றி, வணக்கம். காய்கறி வேணும்னா யூடியூப் சேனலை பாருங்கள். Thank you.